சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு நாகரிகம் வீழ்ந்த கதையை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்பொழுது நீங்கள் பார்க்குறது சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கிற பெருங்குளத்தோட கட்டமைப்பு தான் பார்க்குறீங்க. குளியல் அறைக்கு இறங்குற வழி இருந்தது. குளத்தோட 3 பக்கத்துலேயும் ஆடைகள் மாற்றிக்கொள்ள அதற்கு தனியான அறைகளும் இருந்துச்சு. இங்கே முதல்ல பாகிஸ்தான் இப்பொழுது இருக்கிற கராச்சிக்கு ரயில் ரோடு போடும்போது ஆங்கிலேயர்கள் அப்போ அவங்க கையில் இங்கே செங்கல் மாட்டுது. அந்த செங்கல்லை வச்சு அவங்க ரோடு போடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆராய்ச்சி செஞ்சு பார்த்ததில் அந்த ஏரியாவில் நாகரிகம் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சார்லஸ் மேசன் தான் முதல்ல அவரோட குறிப்புகளில் குறிப்பிடுறாரு. அவர் ஒரு நூல் எழுதுறாரு, அதில் அதை பற்றி தெளிவாக குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் பிறகு தான் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு அமைப்பு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிற ஆங்கிலேயரால் ஏற்படுத்தப்படுது. அவர் தான் அங்கு ஆராய்ச்சிகளை மேற்கொள்கிறாரு. அப்போ அங்கே சுட்ட செங்கற்களை கொண்ட கட்டடங்கள் நிறைய இருக்கிறத அவர் பார்க்குறாரு. அந்த செங்கற்கள்லாம் அளவுலேயும் வடிவத்துலேயும் ஒத்த அமைப்பு இருந்தது. அங்கே அப்போ அங்கே இன்னும் நன்றாக ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது அங்கே தெருக்கள் வந்து அழகான சட்டக வடிவத்தில் இருந்திருக்கு. அங்கே எல்லா வீடுகள்லேயும் முற்றம் இருந்ததற்கான இது கிணறுகள் இருந்ததற்கான தாழ்வாரங்கள் இருந்ததற்கான அடையாளங்கள் காணப்படுது. அங்கு கால்வாய் நீர் அமைப்பு அருமையாக கட்டமைப்பாக இருந்திருக்கு. அது பார்த்திங்கன்னா கல்தட்டைகளால் மூடப்பட்ட அமைப்பாக இருந்திருக்கு. அப்போ இதை ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு திட்டமிடப்பட்ட நகர நாகரிகம், இங்கே ஒரு பெரிய நாகரிகம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது காலப்போக்கில் அழிஞ்சு போச்சு. எவ்வாறு அழிந்தது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே நிறைய கேள்விக்குறி வருது. அப்போ அவங்க அங்கே இன்னும் ஆராய்ச்சி செய்கிறதுக்காக முயற்சிகளை எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது அங்கே பல தடைகள் வருது. அந்த தடைகளையும் தாண்டி இவங்க அந்த முயற்சிகளை எடுக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு பூசாரி தலைவன் மாதிரி ஒரு சிலை கிடைக்கிது. அந்த சிலையை பார்த்ததும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த திட்டமிடப்பட்ட நகர நாகரிகமாக இருக்கிறதுனால இதெல்லாம் கண்ட்ரோல் செய்ய, அதை கட்டுப்படுத்த ஒரு தலைவன் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதுவும் இல்லாத அங்கே கிடைச்ச ஒரு வெண்கல நடன மாது சிலை, அதை பார்த்து அவங்க வியந்து போகிறாங்க. இது பழங்காலத்தை சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்புறதுக்கே அவங்களுக்கு மனசு வரல. ஆனால் அதை செக் பண்ணி பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. அதுவும் இல்லாத அங்கே குழந்தைகளுக்கு சுட்ட களிமண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகள், வண்டி பொம்மைகள், தாய் தெய்வ சிறு சிறு சிலைகள், இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அந்த காலத்தில் இப்படி ஒரு அழகான வேலைப்பாடுகள் கொண்ட சிறு பொம்மைகளை பார்க்கும்போது அவங்களால வியக்காமல் இருக்க முடியல. அதன் பிறகு அங்கே ஆராய்ச்சியை துரிதப்படுத்துகிறாங்க. அப்படி துரிதப்படுத்தும் போது அங்கே நிறைய தொல்பொருள்கள் கிடைக்கிது. அந்த தொல்பொருள்களும் நிறைய முத்திரைகளும் கிடைக்கிது. அந்த முத்திரைகளை பார்த்து அவங்களே வியந்து போகிறாங்க. அந்த முத்திரைகளில் பார்த்திங்கன்னா ஒரு காளை இருக்குது. அந்த காளையை மற்றவர்கள் அடக்குவது மாதிரி, ஒரு மனிதர்கள் அடக்குவது மாதிரியும், அதை தூக்கி காளையை அவங்கள தூக்கி எறிகிற மாதிரியும் போன்ற முத்திரைகள்லாம் கிடைக்கிது. அதுவும் இல்லாத அவங்க பயன்படுத்தின வீட்டுக்கு உபயோகமாக பயன்படுத்தின நிறைய கற்கள் கிடைக்கிது. இதெல்லாம் பார்த்து அவங்களே வியந்து போகிறாங்க. இந்த நாகரிகம் எவ்வளவு காலம் பழமையானது அப்படின்னு அவங்க செக் பண்ணும்போது அது வந்து கிமு, அதாவது பொது ஆண்டுக்கு முன் 3300லேருந்து 1900 வரைக்குமான காலத்தை சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு அவங்க நம்பினாங்க. அவங்களுக்கு கிடைச்ச வெண்கலத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு நடன மாது சிலையை பார்க்கும்போது அந்த அதில் கையில் அணிந்திருந்த வளையல்களும் அந்த பெண்ணோட தத்ரூபமான காட்சிகளையும் பார்க்கும்போது அவங்களாலேயே நம்ப முடியல, அது ஒரு அந்த காலத்து சிலையை சேர்ந்ததா என்று. இருந்தாலும் அவங்க அதை செக் பண்ணி பார்க்கும்போது அது கிமு 2000 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னது அவங்களாலேயே அது ஏற்றுக்க முடியாட்டியும் ஏற்றுக்க வேண்டிய கட்டாயம்தான் வந்தது. அதன் பிறகு அவர்கள் பயன்படுத்திய தாழிகளும் மண்பாண்டங்களும் நல்லா மெருகேற்றப்பட்டு அருமையாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கே வியப்பாக இருந்தது. அப்போ அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இங்கே கைவினைப் பொருள்கள் செய்வதற்கான ஒரு குழுக்களும் இருந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. இதோட நகரத்தில் மேல் பக்கம் மேற்கு பகுதி வந்து ஒரு மேடான பகுதி இருந்துச்சு. அங்கே வந்து அந்த அந்த நகரத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள், அதாவது அதிகாரத்தில் இருக்கிற அதிகார மையம் கொண்ட பகுதியாக இந்த பகுதி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சாங்க. அந்த செங்கற்கள் நேர்த்தி பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி அழகாக செவ்வக வடிவில் இருந்துச்சு. அதோட சாக்கடை அமைப்பும் பார்த்திங்கன்னா தண்ணீர் போகிற வழியும் அதை அவங்க கட்டமைச்ச விதமும் அவர்களாலேயே நம்ப முடியல. ஏன்னா மற்ற நாகரிகத்தில் வந்து இந்த அளவுக்கான ஒரு கட்டமைப்புகள் இல்லை. அப்போ அவங்க இதை அந்த நாகரிகத்தோட கட்டமைப்பை பார்த்து அவங்க ரொம்ப ரொம்ப வியந்தாங்க. காரணம் என்னென்னா, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல நேர்த்தியான ஒரு அதிகார அமைப்பு இருந்தால் மட்டும்தான் இதை இவ்வளவு அழகாகவும் இந்த நகரத்தை இவ்வளவு நேர்த்தியாகவும் செய்ய முடியும். அதனால் அப்போ இருந்த அதிகார அமைப்பு அருமையான ஒரு அதிகார அமைப்பாக இருந்திருக்கு. அதுவும் இல்லாமல் அவங்க கடவுளை கும்பிட்டதற்கான எந்த ஒரு சான்றுகளும் இல்லை. ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெண் தெய்வ சிலை கிடைச்சதுனால இவங்க ஒரு பெண் தெய்வத்தை வழிபட்டிருக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
அவங்க கண்டுபிடிச்சதில் அங்கே 6 பெரிய நகரங்களும் 200க்கும் மேற்பட்ட கிராமங்களும் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாத அவர்கள் கண்டுபிடித்த அந்த பொருட்கள் வந்து இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஆண்களும் பெண்களும் அழகிய வேலைப்பாடமைந்த அணிகலன்களை அவங்க அணிஞ்சிருக்காங்க. அதையும் இப்போ நீங்கள் பார்க்கலாம். இது போன்ற வேலைப்பாடுகள் அமைந்த மணியை வந்து மெசொப்பொடேமியாவில் கண்டுபிடிச்சதாகவும் சொல்கிறாங்க. இப்படி இருந்த ஒரு நாகரிகம் ஏன் அழிஞ்சதுன்னு நம்ம வரும் சீரியஸில் திரும்ப பார்க்கலாம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன இன்னும் நிறைய வரலாற்று தகவல்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.